ஹாய், வணக்கம். நான் உங்கள் பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். நம்ம ஃப்ரிட்ஜு எவ்வளோ நாளுங்க வந்துச்சு? இப்போ தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லாத்தையுமே அதில் வச்சு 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 பழசை எடுத்து சாப்பிட்றோம். நம்மளதே கெமிக்கல் நிறைந்த உணவுகள். இதில் இதை வச்சு பழசை வச்சு சாப்பிட்றப்ப நம்ம என்ன ஆகிறோம்? இன்னும் உடம்பு வந்து கெடுது. ஒரு கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம், எங்கள் வீட்டில் வந்து இப்போ இந்த இடி இடிச்சது இல்லையா, அதில் வந்து இந்த ஃப்ரிட்ஜு இதாகிடுது. உடனே நான் அவரை கூப்பிட்டேன். அவர் வர 10 நாளுக்கு மேலே பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ என்ன பண்ணுறேன், எனக்கு சராசரியாக அந்த ஒரு பழக்கம் வந்துருச்சு மாவாட்டுறது. அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் மாவாட்டினா ஒரு நாள் இட்லி, மறுநாள் தோசை, மறுநாள் பணியாரம் இப்படி போடுவோம். அதோடு சரி பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு வாரம் 10 நாள் வச்சு அதுவும் உடம்புக்கு கெடுதல். அதே மாதிரி காய்கறி, இப்போ எந்த காய்கறி கிடைக்கல, எல்லாமே நல்லா கிடைக்கிது. அன்னன்னைக்கு வேண்டிய ஒரு 2 காயை வாங்கி நம்ம சரி இது பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அதை சரி பண்ணலாம். பால் வேண்டிய அளவு வாங்கிக்கோங்க. புற ஊற்றுறது கூட காலையில் புற ஊற்றுங்க. புளிப்பில்லாத தயிர் உடம்புக்கு நல்லது. அதில் ஒரு ஸ்பூனு மோர் எடுத்து வச்சு மறுநாள் காலையில் பால் காய்ச்சிறப்ப பால் ஊற்றுங்க. இதை மாதிரி நம்மளை எதை எவ்வளோ அளவு மாற்றிக்க முடியுமோ அந்த அளவு மாற்றுங்க. ஓரளவு நம்ம வந்து இந்த நம்ம உடம்பை வந்து பாதுகாக்கலாம். இது நான் வந்து அனுபவம். எனக்கு இப்போ வந்து இன்னும் 10 நாள் ஃப்ரிட்ஜு இல்லைன்னா நான் சுத்தமாக பழைய நிலைமைக்கு வந்துடுவேன். இதுதாங்க உண்மை. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.